வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள அஞ்சாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்னா, இல்லை என்னுடைய சூம் வழி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
அஞ்சாவது வினா, வங்கி தனியார் நிதி நிறுவனம் ஆகிய ஆகியன பணத்தை கடனாக கொடுக்கும் விதம் கீழே தரப்பட்டுள்ளது. ரெண்டு விதத்தில் இந்த ரெண்டு நிறுவனங்களும் கடனுக்கு வழங்குது. எப்படி என்றா கடனுக்கு வழங்கினா அங்கே வட்டி எதிர்பார்க்கப்படும். வங்கி என்ன சொல்லுதுண்டா ஆண்டுதோறும் இருபத்தி நான்கு சதவீத வட்டி வழங்கப்படணும்னு சொல்லுது. அதே நேரம் அதே நேரம் குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி வழங்கப்படணும் என்று சொல்லுது. கடன் வட்டி என்பன சமமாத தவணை தொகைகளில் செலுத்த செலுத்தி முடிக்க வேண்டும் என்று சொல்லுது. சமனாகவும் இருக்கணும், நீங்கள் குறைந்து செல்லும் மீதி முறைக்கேற்ப வட்டி வழங்கணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை தரணும். மாதம் மாதம் உங்கள் சமனாக பிரித்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கடனை தந்து முடிக்கணும் என்று வங்கி சொல்லுது. அதே நேரம் தனியார் நிறு நிதி நிறுவனம் என்ன சொல்லுதுண்டா ஆண்டுதோறும் பன்னெண்டு சதவீத கூட்டு வட்டி.
அதே நேரம் கடன் வட்டி என்பன குறித்த காலத்தின் இறுதியில் ஒன்றாக செலுத்த வேண்டும். எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து தாங்கோ அப்படின்ற மாதிரி எது சொல்லுது? தனியார் நிதி நிறுவனம் சொல்லுது. இப்போ கமல் ரூபா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தினை கடனாக பெற வேண்டியுள்ளது. கமல் வாரர், ரெண்டு நிதி நிறுவனங்கள் இருக்கு. ஏ என்ற ஒரு வங்கி இருக்கு, வங்கியில போய் கடனை வாங்குறதா இல்லை தனியார் நிறுவனத்துல கடனை வாங்குறதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறார். நீங்க சொல்லுங்க பிள்ளைகள், கமல் எந்த நிறுவனத்துல கடனுக்கு பெறுறது உண்மையில அனுகூலமானது சொல்லுங்க பாப்போம். பேங்க்ல. ஏன் பேங்க் நம்பகரமானதா? கடன் தானே வாங்குறது பேங்க்ல. ஆஹ் அது குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கப்படுது. நீ வட்டி தொகையை வச்சு கொண்டு யோசிக்கிற. உண்மையில இங்க சிஸ்டம் இது கூட்டு வட்டி, உண்மைதான் கூட்டு வட்டியில கொஞ்சம் கூடுதலான வட்டி அறவிடப்படும். ஆனாலும் வட்டி வீதத்தை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். இங்க வட் வட்டி வீதம் கூட, இங்க வட்டி வீதம் ரொம்ப ரொம்ப குறைவு, அவற்றை பாதி. ஸோ நிதி நிறுவனத்துல கடனா பெறுவது உண்மையில ஒரு யாருக்கு அனுகூலமானது? கமலுக்கு அனுகூலமானது. நாங்கள் நினைக்கிறது என்னன்னா வட்டி தொகையை வச்சு தான் முடிவெடுக்கிற போறோம். இங்க கேள்வியும் அதுதான், எந்த இதுல கூடுதலான வட்டி செலுத்த நேரிடும் என்றதுதான் கேள்வி. நாங்கள் ஆனால் அதுக்காக இப்போ எங்களுக்கு கேள்வி எக்ஸாம் பேப்பர்ல வர்ற கேள்வி ஒன்று இருக்குடா, வட்டி தொகையை வச்சு ஒரு சாதாரண மனுஷன் முடிவெடுக்கிற மாதிரி தான் எங்களோட எக்ஸாம் பேப்பர்லேயும் வருது. வட்டி வீதத்தை வச்சு முடிவெடுக்கிற மாதிரி வந்தா நீங்க அதுக்கும் ரெடியாகுங்கோ. உண்மையில உண்மையை சொன்னா முறையும் எந்த சிஸ்டத்துக்குள்ள நாங்கள் கடனை பெற்றுக்கொள்ள போறோம்ன்றதுலையும் எந்த எவ்வளவு வட்டி வீதம் என்றதுலையும் தான் தங்கி இருக்கு எந்த நிதி நிறுவனம் அனுகூலமானதுன்றதொழிய எதுல கூடுதலான வட்டி செலுத்த நேரிடுதுன்றதுல இல்லை. இதுல வந்து கூடுதலான வட்டி வீதம் நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டேன், ஆனாலும் குறைவா வட்டி வர்றதுக்கு காரணம் நான் முதலே கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறது. இவன்கிட்ட வட்டி கடனை வந்து நான் அப்படியே வாங்கி வச்சிருக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செலுத்த போறேன்னா வேறு ஒரு வங்கியிலையோ இல்லை ஒரு வேறு ஒரு நிதி நிறுவனத்திலேயோ கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்க்கலாம், அங்கே ஒரு வட்டி வரும். ஸோ இந்த வட்டியை அது பேலன்ஸ் பண்ணி போடும். ஸோ இங்கே எனக்கு உண்மையை சொன்னால் தனியார் நிறுவனம் தான் எனக்கு அனுகூலமானது. ஆனால் கேள்வி அது இல்லை, கேள்விக்கு போவோம். கமல் ரூபா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கடனாக பெற வேண்டியுள்ளது. அவர் அக்கடனை வட்டியுடன் இரு ஆண்டுகளில் செலுத்தி முடிப்பதற்கு எதிர்பார்க்கின்றார். வங்கியிலிருந்து கடனாக பெறும்போது கூடுதலான வட்டி செலுத்த நேரிடும் என வேண்டுமென கமலின் நண்பன் கூறுகின்றார். வட்டி அமௌண்ட் இரு நிறுவனங்களினதும் கடனை பெறும்போது செலுத்த வேண்டிய மொத்த வட்டியை கண்டு, கட்டாயம் ரெண்டு பேர்த்த வட்டியும் கண்டு நம அவன் நண்பன்ற கூற்று உண்மையா பொய்யா என்பதை காரணங்களுடன் தருக. ஏன் உலக உலகமா சொல்றான்டா, நண்பன் சொன்னா சரியா தான் இருக்கும். நண்பன்ல ஏதுமா கெட்ட நண்பன் நல்ல நண்பன், நண்பன் என்றாலே நல்லவன் தான் என்ற மாதிரி நண்பன் சொன்னா சரியா தான் இருக்கும் நீங்க விடி எழுதி போட்டு போயிடக்கூடாது.
என்ன காரணம்? அது நண்பன் சொன்னால் சரியாக தான் இருக்கும். நண்பன்ற கூட்டு சரியானது என்று விட கொடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு உங்கள் ஃபுல் மார்க்ஸ் வரணுமே, பத்து மார்க்ஸ் கொடுக்க இயலாது. இங்கே சொல்லியிருக்கு, வழிப்படுத்தி இருக்கு. அது ஒரு முழுமையான உயர்மட்ட வினா, முழுமையான பத்து மார்க்ஸுக்கு நீ தான் செய்யணும். ரெண்டாலும் உனக்கு ஒரு சின்னனா கைட் பண்ணியிருக்கு. என்ன வட்டி கான், வட்டி காணாம அப்படி சொல்லாத. இப்போ குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் கமல் கடனுக்கு வாங்கியிருந்தா கமலுக்கு எவ்வளோ வட்டி இருக்கும், எவ்வளோ வட்டி கிடைக்க போகுதுன்றதை பார்ப்போம். வினா இலக்கம் ரெண்டு. கமல் இந்த கதை என்ன? கமல் மொத்தமாக ஒரு பெரிய தொகையை கடனாக வாங்குறார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை கொடுத்து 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 கொண்டு வர போகிறார். ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த வாங்கின கடனை முதல்ல ரெண்டு வருஷத்தில் மொத்தமாக வாங்கின கடன் எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கமல் கடனாக வாங்க போகிறார். அந்த கடனை இருபத்தி நான்கு சமமாத தவணைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட போகிறார். இருபத்தி நாலு சமமாத குட்டி குட்டியாக பிரிக்க. ஏன்னா மாதம் மாதம் கட்டுறது தான் தவணை கட்டண முறையில், மாதாந்த தவணை கட்டண முறையில் மாதம் மாதம் கட்டிடணும். கூட்டு வட்டியில் வருஷத்துக்கு ஒருக்கா வட்டி கணிச்சா போதுமானது. இதில் தான் சிக்கல் இருக்குது. ஏன்னா இந்த வட்டி குறைஞ்சு கொண்டும் போகும். நான் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக காசை கொடுத்தா கொடுத்த காசுக்கு திரும்ப வட்டி கட்டுறதுக்கு நான் சம்மதம் இல்லை. ஸோ கொடுத்த காசுக்கு வட்டியை கழிச்சு கொண்டு கட்டணும். அதில் கணித்தலுக்காகத்தான் நாங்கள் ஒரு ஏழு ஸ்டெப் வச்சுக்கோம். ஆனால் எங்களுக்கு மொத்தமாக தவணை கட்டணம் காண போக வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு மொத்த வட்டி காண வந்தால் காணும். அதான் முதல்ல மொத்த கடன் தெரியும். ஸோ அதுக்கு ஒரு லைன் எழுத வேண்டாம். ஒரு மாத கடன், ஒரு மாத கடன் எவ்வளவு? நான் மொத்தமாக கடனுக்கு பெற்ற தொகை ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை சமனா இருபத்தி நாலு சமதுண்டுகளாக பிரிக்கிறேன். இருபத்தி நாலு சமதுண்டுன்னா பன்னெண்டால வெட்டலாம். பன்னெண்டால வெட்டினா இங்கே ஒன்று, இதுக்கு பின்னால் சைபர், பத்தாயிரம் வந்து வரும். இதை பன்னெண்டால வெட்டினா ரெண்டு. அப்புறம் பத்தாயிரத்தை ரெண்டால வகுத்தா ஒரு மாதத்துக்கு நான் ஐயாயிரம் ரூபா கட்டாயம் கடன் காசுலேருந்து எடுத்து வைக்கணும். அதை விட வட்டியும் எடுத்து வைக்கணும். இப்போ வட்டி கணிக்கிறதெல்லாம் பிரச்சனை என்னென்னா, குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி இருக்கிறதால ரெண்டு வருஷத்துக்கு, இது எளிய வட்டி தான், ரெண்டு வருஷத்துக்கும் வட்டியை கண்டு போட்டு பிரிக்கலுமோண்டா இல்லை, கொடுத்த காசுக்கு கட்ட மாட்டேன். ஸோ நாம் என்ன செய்வோம்டா, ஒரு துண்டுக்கு ஒரு மாத கடனுக்கு ஒரு மாதத்துக்கான வட்டி, அதுதான் நம்ம நம்ம வட்டி காண்ற ஸ்டெப்புக்கு வாரோம். வட்டி காண்றதுக்கு எங்களுக்கு தேவையானது தவணை கட்டண முறையில் வட்டி காண்றதுக்கு ஏழு ஸ்டெப் வேணும் பிள்ளைகள். மொத்த கடன், ஆனால் இங்கே மொத்த கடன் தெரிஞ்ச நாடி நாங்கள் அதை செய்யலை. ஒரு மாத கடன் அது தெரியும், அதை அதை கண்டுட்டோம். ரெண்டாவது வட்டி காண்றதுக்கு தான் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டியை காணுவோம். பிறகு அதில் எத்தனை தடவை கட்டணுமன்றதை வச்சு மாத அலகுகளின் எண்ணிக்கை, மொத்த வட்டி, ரெண்டு பேரும் பிரிக்க மொத்த வட்டி. அதுக்கு பிறகு மொத்த வட்டியை சரிசமனா பிரித்து ஒரு மாத வட்டி தவணை கட்டணம், இல்லைன்னா ரெண்டையும் கூட்டி செலுத்த வேண்டிய மொத்த தொகை தவணை கட்டணம். ஆனால் எனக்கு மொத்த வட்டி மட்டுமே போதும், எங்களை அங்கால தேவையில்லை. எங்களுக்கு வட்டி தான், எவ்வளோ வட்டி கட்ட வேண்டி இருக்குன்றது தான் நம்மளோட கேள்வி. ஆகவே நான் இப்போ காண வேண்டியது இந்த ஒரு துண்டுக்கு ஒரு மாத கடனுக்கு ஒரு மாதத்துக்கான வட்டி காண போகிறேன். ரைட், ஓகே. இப்போ ஒரு மாத கடன் எவ்வளவு? ஐயாயிரம். ஐயாயிரத்துக்கு எவ்வளவு வட்டி? இருபத்தி நான்கு சதவீத வட்டி, நூறின் மேல் இருபத்தி நாலு. ஆனால் பிரச்சனை என்னண்டா, இந்த வட்டி வருடம். எங்க சார் சொன்னது வருட எளிய வட்டி அப்படின்னு சொல்லலையே, ஆண்டுதோறும் என்று சொல்லியிருக்கு. சொல்லாட்டியும் வருஷ வட்டி தான். ஏன் நார்மலாக சொன்னா இருபத்தி நான்கு சதவீத வட்டி அறவிடப்படுதுன்னா வருஷத்துக்கு, புற மொத்தமாக இருபத்தி நாலு மாசத்துக்கும் சேர்த்து இருபத்தி நாலு சதவீதம் இல்லை, வருடத்துக்கு நார்மலாக வட்டி சொன்னால் ஆண்டு வட்டி இல்லை, குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி மாத வட்டின்னு சொன்னால் மட்டும்தான் மாத வட்டி. இது ஆண்டு வட்டி. ஆகவே நான் இதை மாத வட்டியாக மாத்துறதுக்கு அதை பன்னெண்டில் ஒன்றால பெருக்கணும். அப்புறம் இருபத்தி நாலில் ஒன்றால பெருக்கணும் என்று சண்டை பிடிக்கப்படாது. இருபத்தி நாலு மாசமா இருந்தாலோ இருபத்தி நாலு சதவீதமா இருந்தாலோ நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு ஆண்டு வட்டியை மாத வட்டி வீதமாக மாற்றணும்டா பன்னிரெண்டில் ஒன்றால பெரு பெருக்கணும். இங்கே பெருக்கக்கு முன்னுக்கு வட்டினா மாதத்துக்கு ரெண்டு சதவீதம். ஸோ இங்கே அதுக்கு இங்கேயும் வட்டினா ஒரு மாதத்துக்கு நான் ஒரு மாத கடனுக்கு நூறுரூவா கட்டணும். இப்படி எத்தனை நூறுரூவா கட்டணும்ன்றதான் மாத அலகுகளின் எண்ணிக்கை. இது முதலாம் மாதம். இதை நாங்கள் இவ்வளவு நாளும் வேறு மாதிரி சொல்லி தோன்றது. நான் எப்படி மொத்தமாக இருபத்தி நாலு துண்டுக்கும் முதல் மாதம் கட்டணும், ரெண்டாம் மாதம் ஒரு துண்டு போக இருபத்தி மூன்று, மூன்றாம் மாதம் என்ன ஒன்று துண்டு போட இருபத்தி ரெண்டுன்னு சொன்னேன். அதை விட என்ன ஒரு விதமாக சொல்கிறேன்னு பாருங்கோ. முதல் மாத துண்டு முதலாம் மாதத்தோட கொடுப்பேன். ஸோ இதுக்கு ஒருக்கா தான் கட்டணும். ரெண்டாம் மாத துண்டு ரெண்டாம் மாதம் தான் கொடுப்பேன். ஸோ முதல் மாதம் ஒரு நூறுரூவா, ரெண்டாம் மாதம் ஒரு நூறுரூவா, இதுக்கு ரெண்டு தரம் நூறுரூவா கொடுக்கணும். மூன்றாம் மாத துண்டு கொடுக்கறது மூன்றாம் மாதம் தான் கொடுப்பேன். ஸோ இது மூன்று மாதத்துக்கு நூறு நூறு நூறுண்டு இந்த இதுக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும். நாலாம் மாத துண்டு கொடுப்பேன், நாலாம் மாதம் தான் கொடுப்பேன், அதுக்கு நாலு நூறுரூவா கட்டணும். இப்படியே பன் கடைசி துண்டு கொடுப்பேன், இருபத்தி நாலாவது மாதம் இருபத்தி நாலு தடவை நூறுரூவா கொடுக்கணும். மொத்தம் எத்தனை நூறுரூவா, எத்தனை நூறுரூவான்றதான் மாத அலகுகளின் எண்ணிக்கை. இதை கூட்டணும், ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கூட்டணும். ஆனால் அதை காண்றதுக்கு முக்கோண சூத்திரத்தை பயன்படுத்தலாம். மாத அலகுகளின் எண்ணிக்கை இதை நீ கூட்டினாலும் சரி, கூட்டி காண்றது கஷ்டம். இருபத்தி நாலு தர இருபத்தஞ்சு n into n plus one by two, எட்டாம் ஆண்டில் படித்தது. சரி, திரும்ப ஞாபகப்படுத்திக்கொள். இதில் வெட்டி நீ என்ன பன்னெண்டு பன்னீர் இருபத்தஞ்சு மூ அறுபது சைவரை போட்டு ஆரம்பித்தோம் இருபத்தி நாலு முந்நூறு மாத அலகுகள் எனக்கு இங்கே முந்நூறு தடவை இரு நூறுரூவா கட்டணும். ஆகவே மொத்த வட்டி வங்கியில் மொத்த வட்டி எவ்வளவு? நூறுரூவா முந்நூறு தடவை கட்டணும், இல்லை முந்நூறு தடவை நூறுரூவா கட்டணும். ஆக மொத்தத்தில் ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு சைவரம் பின்னுக்கு போட்டால் முப்பதாயிரம் ரூபா வங்கியில் நான் வட்டி கட்டணும். நிதி நிறுவனத்துக்கு போவோம். நிதி நிறுவனம் கூட்டு வட்டி முறை. ஸோ நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா வட்டி கணிக்கப்படுது. ஏன்னா குறிப்பிட்டு வேற மாதிரி சொல்லியிருந்தா நாங்கள் மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ பார்க்கலாம். இது வருடத்துக்கு ஒருக்கா தான் வட்டி கணிக்கப்படுது. ஆகவே முதலாம் ஆண்டு வட்டி, இது வங்கி, இது நிதி நிறுவனம், எழுதி கொள்ளுங்கடா. நிதி நிறுவனம் ஒரு வித்தியாசம் காட்டுங்க, நிதி நிறுவனம் ரைட். முதலாம் ஆண்டு வட்டி, முதலாம் ஆண்டுக்கான வட்டி, முதலாம் ஆண்டு வட்டி எவ்வளவா இருக்கும்? நாங்க கடனாக பெற்ற தொகை இந்த ஒரு குறித்த சதவீதம். நாங்கள் கடனாக எவ்வளவு பெற்றிருக்கிறோம்? நாங்கள் கடனாக பெற்றது அங் இதே ஐடியா தான். இது இது இன்னும் நாங்கள் முடிவெடுக்கலை, எதில் கடனாக பெற போகிறோம்ன்றதை நாங்கள் முடிவெடுக்கலை. நிதி நிறுவனத்தில் போய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கடனாக பெற்றனுண்டா, பெற்ற கடன் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தின் பன்னிரெண்டு சதவீதம் நான் வட்டியாக கட்டணும். ஏன்னா நிதி நிறுவனத்தில் வட்டி வீதம் குறைவு, பன்னெண்டு சதவீதம் நான் வட்டியாக கட்டணும். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்து இந்த பன்னெண்டு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தா ரெண்டு சைபர் பின்னால் போட்டால் பன்னீர் பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, பதினாலாயிரத்தி நானூறுரூவா வட்டி கட்டணும். இப்போ இந்த கணக்கில் என்ன நடந்துருமெண்டா, இந்த கணக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கடனாளியாக நான் முதல் வருஷம் இருந்தேன். ஆனால் ரெண்டாம் வருஷம் வட்டி கட்டையில் அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ அந்த வட்டியை அவன் இந்த கணக்கோட ஜாயின் பண்ணிடுவான், அதுதான் கூட்டு வட்டி. ஸோ ரெண்டாம் ஆண்டு இந்த வட்டியையும் என்ற கணக்கோட சேர்த்தா நான் இப்போ செலுத்த வேண்டிய தொகை ரெண்டாம் மாத ரெண்டாம் வருடத்தில் நான் அவனுக்கு கடனாளி, போன வருஷம் வட்டி ப்ளஸ் கடன் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா. ஸோ ரெண்டாம் வருட வட்டி, ரெண்டாம் ஆண்டு வட்டி இந்த முறையும் அதே பன்னெண்டு சதவீதம் தான், ஆனால் தொகை தான் மாறுது. ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தின் பன்னெண்டு சதவீதம், நூறின் மேல் பன்னெண்டு வெட்டுப்பட்டா பன்னெண்டால பெருக்குவோம். நாற்பத்தெட்டு எட்டை போட்டு நாலு மிச்சம், திரும்ப நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு அஞ்சு மிச்சம், முப்பத்தாறு அஞ்சு நாற்பத்தொன்று உண்டை போட்டு நாலு மிச்சம், பன்னெண்டு மூன்று பதினாறு ரூபா பதினாறாயிரத்தி நூற்றி இருபது. இங்கே தானே குறைவு இல்லையடா, இது முதலாம் வருட வட்டி, இது ரெண்டாம் வருட வட்டி. ஆக மொத்தத்தில் இங்கே ரெண்டு வட்டி இருக்குது, ரெண்டு தடவை. ஸோ மொத்த வட்டி இங்கே திரும்ப காண வேண்டியிருக்கு. மொத்த வட்டி பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ரூபா ரெண்டாம் வருஷத்துக்கு, முதலாம் வருஷத்துக்கு பதினாலாயிரத்தி நானூறுரூவா. ஆக மொத்தத்தில் இந்த நிதி நிறுவனத்தில் நான் செலுத்த வேண்டிய வட்டி எவ்வளவா இருக்க போகுது? எட்டு ரெண்டு அஞ்சு சைபர் ஒரு மிச்சம் மூன்று ரூபா மூவா முப்பதாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தெட்டு ரூபா. இங்கே முப்பதாயிரம். நிதி நிறுவனத்தில் கூடுதலாக வட்டி செலுத்த நேரிடுது, வட்டி வீதம் குறைவாக இருந்தும் காரணம் இது கூட்டு வட்டி. நான் கடனோ வட்டியோ எல்லாத்தையுமே வருஷ கடைசியில் கடைசியாக ரெண்டாவது வருஷம் தான் கொண்டே கொடுக்க போகிறேன். அது வரைக்கும் எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை. அது என்னுடைய அந்த பணம் அவ்வளவும் வியாபாரத்தில் இருக்கும். ஒருவேளை நான் சேகரித்தா அதை வேறு வியாபாரத்தில் ஈடுபடுத்துவேன். உண்மையை சொன்னால் வட்டி வீதம் குறைவாக கூடவா இருந்தாலும் இதுதான் அனுகூலமானது. இன்னைக்கு அனுகூலம் பிரதிகூலம் கேட்கல, சதவீதத்தை வச்சு சொல்லவும் கூடாது. ஏன்னா கேட்கப்படுற கேள்விகள் விதம் எப்போ எப்படி கேட்பான்னு நாங்கள் சொல்லிடாத பிள்ளைகள். ஒன்பதாம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கு லாபங்கள், எந்த வியாபாரம் சிறந்ததுன்றது லாப நட்ட சதவீதத்தை விதத்தை வச்சு தான் முடிவெடுக்கணும் ஒழிய லாப எமௌண்ட்டை வச்சு முடிவெடுக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தா இங்கேயும் வட்டி வீதத்தை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணும் ஒழிய வட்டி தொகையை வச்சு கொண்டு முடிவெடுக்கக்கூடாது. பருவால எங்களுக்கு கேட்ட கேள்வி அது இல்லை. எங்களுக்கு கேட்ட கேள்வி நண்பன்ற கூற்று சரியோ புள்ளியோ? நண்பன்ற கூற்று சரி. ஏன் நண்பன் என்ன சொன்னவர்? வங்கியில் எடுக்கிறத விட நிதி நிறுவனத்தில் கடனாக பெறுறது. கமலின் நண்பன் கூறுகின்றான். என்ன கூறினான்? வங்கியிலிருந்து கடனை பெறும்போது கூடுதலான வட்டி செலுத்த வேண்டும் என்று சொல்றான். அப்படி இல்லை என்ன, வங்கியிலிருந்து வட்டி வீதம் கூடவா இருந்தாலும் நிதி நிறுவனத்தில் அப்ப கமலன் கூற்று நண்பன்ற கூற்று தவறானது. முப்பதாயிரம் அப்படி என்றது எங்க வங்கியில கடனாக பெற்ற வர்ற தொகை நிதி நிறுவனத்துல கடனாக பெற்ற வர்ற தொகையை விட அதிகமானது இல்லை, குறைவானது. ஆகவே கமலின் நண்பனின் கூற்று தவறானது. முக்கியம், அந்த கூற்று தவறு ஓ இல்லை பிழையோ சரியோன்றதை நாங்கள் சொல்லணும். நண்பனின் கூற்று தவறானது அப்படின்னு வரும். ரைட், புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணித்தலுக்கு நாலு, கூட்டு வட்டிக்கு நாலு, நண்பன்ற கூற்று தொடர்பாக ஒப்பிடுறதுக்கு ரெண்டு, அப்படி பிரித்து கொள்வோம். இங்கே எங்களுக்கு மொத்த கடன் காண வேணும். ஒரு மாத கடன், மொத்த கடன் தேவையில்லை, ஒரு மாத கடன், ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி, தவணை கட்டணம், மொத்த வட்டி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி நாங்கள் நாலு புள்ளியை பிரித்து கொள்வோம். இங்கே ரெண்டு ஒரு முதலாம் ஆண்டு வட்டிக்காக ரெண்டு புள்ளி பெர்சன்டேஜ் எல்லாம் இருக்கிறது. பிறகு ரெண்டாம் ஆண்டு வட்டிக்காண்டியும் திரும்பவும் ரெண்டு புள்ளி கொடுக்காம ஒரு புள்ளி, மொத்த வட்டிக்கான்றதுக்கு ஒரு புள்ளி, நாலு புள்ளி. பிறகு அந்த ரெண்டு பணம் எதில் கூடுதலான வட்டி இருக்குது அப்படின்றத ஒப்பிட்டு காட்டுறதுக்கு ஒரு புள்ளி, நண்பன்ற கூற்று தவறானதோ பிழையானதோன்றதை சொல்றதுக்கு ஒரு புள்ளி, இங்கே தவறானது தவறானது என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி. ஒட்டு மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.